ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் சம்சுதீன் கிச்சன் ஷோ. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா மோர் குழம்பு. எப்படிங்க மோரை வந்துட்டு குழம்பா ப்ரிப்பேர் பண்ணுறது? நிறைய முள்ளங்கியை வச்சுலாம் ப்ரிப்பேர் பண்ணலாம். வெறும் வெங்காயத்தை மட்டுமே வச்சே நம்மளால் மோர் குழம்பு செய்ய முடியும். வாங்க செஞ்சு பார்க்கலாம். அதுக்கு நான் 10 ரூபா தயிர் பாக்கெட் 2 எடுத்திருக்கிறேன். பார்த்தீங்களா? அதை வந்துட்டு நல்லா வந்து மிக்சியில் அடித்து எடுத்துக்கிறேன். மோரை அடித்து எடுத்து தான் குழம்புக்கு பயன்படுத்தணும். இல்லை அப்படின்னா கொரு கொருன்னு குழம்பு இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கங்க. இப்போது ஒரு கடாய் எடுத்திருக்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எண்ணெய் ஆட் பண்ணலாம். சரிங்களா? எண்ணெய் ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு கொஞ்சம் சூடு பண்ணலாம். பொதுவாக வந்துட்டு மோர் குழம்பு உடம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது, ரொம்ப குளிர்ச்சியும் கூட. இப்போ எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். சரிங்களா? வேறு ஏதாவது கருவேப்பிலை போடணுமான்னு கேட்டிங்கன்னா இருந்தால் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளவுதான். இப்போ நல்லா வந்து பார்த்திங்கன்னா கடுகு பொரியுது, பொரிய விடுங்க. பொதுவாக மோர் குழம்பு பார்த்திங்கன்னா நெய்யை உருக்கி நீரை சுருக்கி மோரை பெருக்கி சாப்பிடுன்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இதை நான் ஏற்கனவே நிறைய இடத்துல தெரிவிச்சிருப்பேன். நெய்யை வந்துட்டு உருக்கி சாப்பிடணும், நீரை சாப்பாட்டில் சுருக்கி சாப்பிடணும், மோரை வந்துட்டு பெருக்கி சாப்பிடணும். எந்த அளவுக்கு மோர் குடிக்கிறோமோ அவ்வளோ நல்லதும் கூட. இப்போ பாருங்கள், பல்லாரி போட்டுக்கிறேன். பொதுவாக இந்த இடத்துல பல்லாரி போடக்கூடாது, என்கிட்ட உள்ளி இல்லைங்கிறதுனால தான் பல்லாரி பயன்படுத்துகிறேன். நீங்கள் பல்லாரி பயன்படுத்தாதீங்க, தயவு செஞ்சு உள்ளி பயன்படுத்துங்க. இந்த இடத்துல உள்ளி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது, உகந்ததும் கூட. ஏன்னா நம்ம மோர் குழம்பே வந்துட்டு மருத்துவத்துக்காக தான் பயன்படுத்துகிறோம். சோத்தில் கடைசியாக நீங்கள் வந்துட்டு மோரை கொடுக்குற அந்த ஹேபிட்டை கொடுத்துட்டிங்கனாலே உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ பாருங்கள், முந்திரி, அது ஒரு 4-5 முந்திரியை எடுத்து பயன்படுத்துகிறோம். இது மணத்துக்கு மட்டும் இல்லாமல் ருசியும் ஒரு அளவுக்கு தனித்துவமாக இருக்கும். நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு அது நல்லாவே தெரியும். இப்படி முந்திரி போட்டு மோர் குழம்பு செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, பெரியவங்களுக்கு கொடுங்க, எல்லாரும் ரொம்ப ருசித்து சாப்பிடுவாங்க. அந்த அளவிற்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போவே வந்து நம்ம உப்பு பயன்படுத்திக்கணும். எந்த அளவுக்கு உப்பு போடுறோமோ அந்த அளவுக்கு போடுங்க. உப்பில் வேறு ஏதாவது போடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்து உப்புன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. முந்தைய நேரத்தில் நான் அது நிறைய பயன்படுத்தியிருப்பேன். இப்போ இல்லை, அது அதனால் பயன்படுத்தலை. உணவில் இந்துப்பு பயன்படுத்துனீங்க அப்படின்னா பிபி பேஷண்ட்டு கூட அவங்க சாப்பிடலாம். ஸோ அதனால் தாராளமாக தேவையான அளவுக்கு இந்துப்பு பயன்படுத்திக்கலாம். பிபி பேஷண்ட்டு ரொம்பவே நல்லதும் கூட, தைராய்டுக்கெலாம் நல்லது. இந்துப்பு இருந்தால் பயன்படுத்திக்கங்க. மோர் குழம்புக்கு இந்துப்பு போட்டால் ரொம்பவே நல்லது. இப்போ பாருங்கள், மோரை அடித்து எடுத்துருக்கோம் இல்லையா, அதை கடைசியாக விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அதுதான் இம்பார்ட்டன்ட். இந்த இடத்துல நீங்கள் அடுப்பை வந்துட்டு ஆன் பண்ணிவிட்டு கிண்டுனீங்க அப்படின்னா கொரு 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 கொருன்னு ஆகிடும். அப்படி ஆயிடுச்சுன்னா ருசியே இருக்காது.
மோர் குழம்புடைய பதம் இவ்வளவு தான். இந்த மோர் குழம்பை உணவில் தினமும் எடுத்துட்டிங்கன்னா உங்கள் உடம்புல நிறைய நல்லது நடக்கும். உடம்புல இருக்கக்கூடிய சூடு குறையும். அப்படி குறைஞ்சாலே உடம்புக்கு எந்த நோயும் வராதுங்கிறது தான் உண்மை. இப்போ பாருங்கள், மோர் குழம்பு ரெடி ஆயாச்சு. வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு மோர் குழம்பு ருசியாக வந்திருக்குங்கிறத என் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். மோரில் ப்ரோபயாட்டிக் இருக்குது. இது உங்கள் குடல் பகுதியில் இருக்கக்கூடிய புண்ணெல்லாம் வந்துட்டு சரி செய்யக்கூடியதும் கூட. இப்போ பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்டு எந்த மில்க்கு சம்மந்தப்பட்ட உணவுகளையுமே அவங்க தொடக்கூடாது. ஆனால் அவங்க மோர் மட்டும் எடுக்கலான்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு மோர் நல்லது. செஞ்சு பார்த்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.